வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த பதிவில் ராசிகளுடைய காரகத்துவம் அதோடைய இருப்பிடம் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆகாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 12 வகையான உருவங்கள் கிடைச்சிது. அதை 12 வகையான ராசிகளாக உருவகப்படுத்திட்டாங்க அப்படின்னு நம்ம வந்து பார்த்துருந்தோம் ஏற்கனவே. சரிங்களா? இப்போ இதில் மேசம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆடு, ரிஷபம் வந்து பார்த்தீங்கன்னா மாடு, மிதுனம் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டையர், கடகம் வந்து நண்டு, சிம்மம் வந்து சிங்கம், கன்னி வந்து பார்த்தீங்கன்னா கன்னிப்பெண், துலாம் வந்து பார்த்தீங்கன்னா தராசு, விருச்சிகம் வந்து தேர், தனுசு வந்து வில்லம்பு, மகரம் வந்து பார்த்தீங்கன்னா முதலை, கும்பம் வந்து பானை, மீனம் மீன் அப்படிங்கிற குறியீடுகளை வந்து பார்த்தீங்கன்னா அடையாளப்படுத்தும் விதமாக நம்ம ராசிக்கு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ இதை வச்சு நம்ம வந்து எப்படி வந்து நம்ம டெவலப் பண்றது அப்படின்னா, இப்போ நீங்க நூல்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ மேஷ ராசினா வந்து பார்த்தீங்கன்னா கிராமம், இப்போ அதாவது நாகரிகம் வளராத இடம், அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு வச்சிருப்பாங்க. அது எந்த அடிப்படையில் குறிப்பிட்டு வச்சிருப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு புரிஞ்சுக்க முடியாத ஒரு ஒன்றா இருக்கும். சரிங்களா? இப்போ நான் இதில் கொடுத்துற என்னுடைய குருநாதர்கள் கொடுத்தது உங்களுக்கு நான் சொல்ற டெபினிஷன் படி நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்க ஒரு புதுசாக ஒரு இடம் சொல்லும் போது கூட அங்கே என்ன தத்துவம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? இப்போ மேசம் அப்படின்னா ஆடு. ஆடுனா எங்க இருக்கும்? ஆடு வந்து பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா காடுகள்ல மலைகளையும் வந்து மேயும். சரிங்களா? அப்போ கிராமத்துல இருக்கும், காடுலயும் மலையிலையும் மேயும். அப்போ செம்மண் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் விவசாய பூமியா தான் இருக்கு. அதனால செம்மண் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆடு வச்சிருப்பாங்க. சரிங்களா? அப்போ நீங்க ஆடு எங்கெங்கெல்லாம் வைக்க பாக்குறீங்களோ அங்க வந்து பாத்தீங்கன்னா மேசராசியுடைய தன்மைகள் வந்து பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இதுக்கப்புறமா மாடு அப்படிங்கிறத மாட்டு கொட்டைகளை நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறமா வேற எங்க பார்க்கலாம்? பால் பண்ணைகள் வச்சு வளர்த்துவாங்க, அதையும் நீங்க வந்து டெவலப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பணக்காரர்கள் அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா மாடு வந்து வச்சிருப்பாங்க. அதாவது மாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனம் அப்படின்னு பேரு, தனகடு அப்படின்னு சொல்லுவாங்க. கன்னடத்துல வந்து பாத்தீங்கன்னா கன்னடத்துலயும் தெலுங்குலையும் தனகடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த பணக்காரர்கள் தான் வந்து மாடு வச்சிருக்கிறதுனால இந்த பணக்காரர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரிஷபராசியில வரக்கூடிய ஒரு தன்மைகள் வந்து வந்துடும். அதுக்கப்புறமா அந்த பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ, மாட்டுடைய பால் வருது இல்லையா, அந்த பால் பொருட்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரிஷபராசி வந்துடும். சரிங்களா? இப்போ உதாரணமா பால் சொசைட்டில வந்து பாத்தீங்கன்னா பால் வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா இப்போ ஏதாச்சும் ஒருத்தங்க தயிர் அவங்க வித்துட்டு இருப்பாங்க, தயிர் பண்ணி விற்பாங்க, வெண்ணெய் பண்ணி விற்பாங்க. அந்த மாதிரி தன்மைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரிஷபராசியில் வரும். இதை நீங்க வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. அதுக்காக தான் நான் வந்து ஒரு சில விஷயங்கள் நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இதுக்கப்புறமா மிதுன ராசியுடைய வடிவமாக இரட்டையரை வந்து கொடுத்துருக்காங்க. இப்ப இரட்டையர் அப்படின்னா ஒரு ரெண்டு மனிதர்கள் சந்திக்கும் போது என்ன நடக்கும், அவங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய கருத்துக்களை வந்து பரிமாறிக்குவாங்க. அப்போ கை குலுக்குவாங்க அல்லது வணக்கம் போடுவாங்க. அப்போ இரட்டையர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதாவது தன்னுடைய கருத்துக்களை வந்து பரிமாறிக்கக்கூடிய ஒரு தன்மையில இருக்கும். அப்போ ரெண்டு பேர் வந்து சேர்ந்தா என்ன நடக்கும், அங்க வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு அறிவு பரிமாற்றம் நடக்கும். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி வந்து ஒரு சூழ்நிலை உருவாகிறனால வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசி வந்து பாத்தீங்கன்னா நாகரிகம் வளரும் இடமாக நம்ம சொல்றோம். இப்போ மேச ராசிலையும் ரிஷப ராசிலையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து நாகரிகம் வளராத இடமா தான் சொல்லணும். ஏன்னா கிராமப்புறங்கள்ல தான் வந்து பாத்தீங்கன்னா மாடுகளும் வச்சிருப்பாங்க. சரிங்களா? அப்போ இந்த மக்கள் கூடும் இடம், மக்கள் எங்கெங்கெல்லாம் கூடுறாங்களோ அங்க ஒரு பள்ளி, கல்லூரி, அந்த மாதிரி நகரம் எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இடத்துல கூடும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசியாக பாவிக்கப்படும். அதுக்கப்புறமா இப்ப நீங்க வந்து ஒரு தியேட்டருக்கு போறீங்க, இந்த கேளிக்கை விடுதிகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்குலாம் போறீங்க அப்படின்னா அங்க வந்து ஏதோ ஒரு ரீதியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கலகலப்பா பேசி சிரிச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா மிதுன ராசியுடைய அதிபதி வந்து புதன். அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் நகைச்சுவை பிரியன், கலகலப்புக்காரன். அந்த மாதிரி இருக்கிறனால இந்த மிதுன ராசியுடைய தன்மை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இடங்கள்ல அது வந்து பிரதிபலிக்கும். அதுக்கப்புறமா கடகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நண்டு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இப்ப நண்டு எங்கெங்கெல்லாம் வசிக்குதோ அது வந்து பாத்தீங்கன்னா கடகராசியுடைய இருப்பிடமாக சொல்லியிருக்காங்க. அப்போ அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆத்துல நண்டு இருக்கு, கடல்லையும் நண்டு இருக்கு, குளத்துலயும் நண்டு இருக்கு. அதுக்கப்புறமா நண்டு மீன் கடையில கூட நண்டு வந்து வச்சிருப்பாங்க இல்லையா. அப்ப அந்த மாதிரி நண்டை நீங்க எங்கெங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இண்டிகேட் பண்றீங்களோ அங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த கடகராசியுடைய தன்மைகள் வந்து வந்துடும். இது போக நீங்க வந்து டெவலப் பண்ணி பாருங்க. சரிங்களா? இப்போ உதாரணமா இது எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, இப்போ ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் நான் வந்து நண்டு சூப் கடை வைக்கலாம் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். எதிர்காலத்துல புரிதலுக்காக சொல்றேன். ஒருத்தர் வந்து நான் வந்து நண்டு சூப் கடை வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது நண்டு சம்பந்தப்பட்ட இடம், இது கடகராசி. அப்ப கடகராசியோட சம்பந்தம் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து நண்டு சூப் கடை வந்து வைக்க முடியாது அப்படிங்கிறத இங்க நான் பகிர்ந்துக்கிறேன். சரிங்களா? அப்ப அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அதாவது துலா லக்னத்துல பிறந்து 10ஆம் இடம் வந்து பாத்தீங்கன்னா கடகராசியாவோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் அதிபதி வந்து கடகராசியிலேயாவோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா அவர் நண்டு சூப் கடை வச்சாருன்னா அவர் வந்து ஜெயிச்சிருவாரு அப்படிங்கிறத இது புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நீங்க எதுக்காக இவர் சொல்லிட்டு போறாரு அப்படின்னு நீங்க வந்து நினைச்சிடக்கூடாது. எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கு. சரிங்களா? அடுத்து பாருங்க. அதுக்கப்புறமா சிம்மம் வந்து பாத்தீங்கன்னா சிங்கம் வந்து இதா கொடுத்துருக்காங்க. இப்ப சிங்கம் எல்லாம் எங்கெங்கெல்லாம் வசிக்கும், அது வந்து பாத்தீங்கன்னா மலைகள்ல வசிக்கும், அதுக்கப்புறம் குகைகள்ல வசிக்கும். சரிங்களா? அப்போ மலைகள்ல வசிக்குது, குகைகள்ல வசிக்குது. அப்போ அந்த மலையோட குகை மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புகள் உள்ள எல்லா இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சிம்மராசியுடைய ஆதிக்கம் வந்து இங்க வந்துடும். அப்போ அரசாங்க அரண்மனைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு கோபுரம் வந்து கோபுரம் ஆட்டோ இல்ல அரண்மனைகளே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குகை வடிவில தான் இருக்கும். சரிங்களா? இப்ப அரண்மனையிலே வந்து பாத்தீங்கன்னா அந்த தப்பிச்சு போறதுக்கு இந்த குகை வந்து வச்சிருப்பாங்க. சரிங்களா? அந்த பாதை வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து அந்த இது வந்து பாத்தீங்கன்னா கோட்டைகள், இந்த கோபுரம் வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து பாத்தீங்கன்னா உள்ள போற மாதிரி குகைகள் வடிவில் இருக்கும். அதுக்கப்புறமா அரசாங்க அலுவலகங்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த கோட்டை வடிவில் தான் இருக்கும். சரிங்களா? அப்ப அந்த மாதிரி ஒரு தன்மை வந்து பாத்தீங்கன்னா இந்த சிம்மராசி வந்து பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத நான் இங்க தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா கன்னிராசி வந்து பாத்தீங்கன்னா கன்னிப்பெண் அப்படின்னு பேரு. கன்னிப்பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ஆரம்ப காலத்துல இப்ப இருக்கிறதுல கன்னிப்பெண் போட்டிருக்காங்க. நீங்க ஆரம்ப காலத்துல ஒரு 80s 85s அந்த மாதிரி டைம்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா கன்னிராசியுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு பெண் வந்து ஒரு படகுல போற மாதிரி, ஆத்தங்கரையில இருந்து ஒரு பெண் வந்து படகுல போற மாதிரி கையில வந்து பாத்தீங்கன்னா நெற்கதிர் வச்சிருக்கிற மாதிரி தான் அவருடைய படம் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. சரிங்களா? அப்ப அந்த நெற்கதிர் வந்து வச்சிருக்காங்க இல்லையா, அப்ப இந்த நெற்கதிர் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து மருத்துவ ராசியாக சொல்லப்படுது. புரியுதுங்களா? அப்போ ஒரு மருத்துவச்சி வந்து பாத்தீங்கன்னா அந்த நெற்கதிரை வந்து கொண்டு போறா அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மையில தான் இருக்கு. அப்ப அந்த கன்னி பெண்கள்லாம் எங்கெங்கெல்லாம் கூடுறாங்களோ, இப்ப கன்னி பெண்கள் சம்பந்தப்பட்டது எங்கெங்கெல்லாம் கூடுறாங்களோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கன்னிராசியுடைய தன்மைகள் வந்து பிரதிபலிக்கும். இப்போ வந்து அதிகப்படியா வந்து கன்னிராசிக்கு வந்து மருத்துவ ராசின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். அப்போ அந்த அதாவது அதிகப்படியா நர்சிங் கல்லூரியெல்லாம் இருக்கு இல்லையா, நர்சிங் காலேஜ் நர்ஸுங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கன்னிராசியில வரக்கூடிய ஒரு அம்சம் இருக்கு. இப்ப மருத்துவத்துறையிலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த நர்சிங் படிக்கக்கூடிய அதிக ஆர்வம் உள்ளவங்க யார் அப்படின்னா கேரளாக்காரங்க தான் அதிகமா படிக்கிறாங்க. கேரளா வந்து கன்னிராசி. சரிங்களா? அதை நம்ம பிறகு பார்ப்போம். கேரளா வந்து கன்னிராசியா இருக்கிறனால அவங்க வந்து பாத்தீங்கன்னா நர்சிங்ல வந்து அவங்க ரொம்ப ஆதிக்கம் செலுத்துறாங்க. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆர்வம் செலுத்துறாங்க. சரிங்களா? அதையும் நம்ம இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஆற்றங்கரை குளத்தங்கரையிலே வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல தண்ணி எடுக்கிறதுக்காக கூடும் வழக்கம் உண்டு. அதனால அந்த கன்னிராசியில வந்து பாத்தீங்கன்னா ஆற்றங்கரை அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. சரிங்களா? இப்போ ஆத்தங்கரை ஓரத்துல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா பிள்ளையார் வச்சிருப்பாங்க. எந்த ஆத்தங்கரை இருந்தாலும் அங்க வந்து ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும், அதாவது விநாயகர் கோயில் இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா கன்னிராசியில பிறந்தவர் வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தையும் அங்க இருக்கு. அதையும் வந்து நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறமா துலா வந்து பாத்தீங்கன்னா தராசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தராசு வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கோ, தராசு நீங்க எங்கெங்கெல்லாம் பாக்குறீங்களோ அங்க வந்து பாத்தீங்கன்னா துளாராசி வந்துடும். சரிங்களா? இப்ப இந்த கடை வீதிகள்ல தராசு வச்சிருப்பாங்க, ஏன்னா எடை போடுறதுக்காக தராசு வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா ஆய்வு கூடத்துல வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா நீதிமன்றங்களையும் வந்து பாத்தீங்கன்னா வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா வேற எங்கெங்கெல்லாம் நீங்க வந்து தராசு சம்பந்தப்பட்டது நீங்க பாக்குறீங்களோ, எடை போடக்கூடிய அம்சம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த துளாராசியுடைய தன்மைகள் வந்து பிரதிபலிக்கும் அப்படிங்கறதான் இதோடைய தத்துவம். அதுக்கப்புறமா விருச்சிக ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னா தேள் வந்து குறிப்பிடப்படுது. இப்ப தேள் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கும், தேள் வந்து எங்கெங்க இருக்கும் அப்படின்னா இந்த அதாவது கள்ளி செடிகள் அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தேள்கள் இருக்கும். அதுக்கப்புறமா அந்த செம்மண் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்க வந்து பாத்தீங்கன்னா தேள் ஈஸியா வந்து உற்பத்தி பண்ணிட முடியும். சரிங்களா? இப்போ ஒரு செம்மண் இருக்கு இல்லையா, செம்மண்ணை வந்து சும்மா அப்படியே நீங்க வந்து பிணைஞ்சு அப்படியே ஒரு ஈரமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சும்மா கட்டி மாதிரி வச்சிங்கனோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல நீங்க வச்சீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தேள்கள் வந்து அதை அப்படியே ஆட்டோமேட்டிக்கா அது உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு தன்மை உண்டு. சரிங்களா? ஆரம்ப காலத்துல இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த தேள் வந்து இருக்கக்கூடிய இடம் எங்க அப்படின்னா இப்போ வந்து கள்ளிச்செடிகள் நிறைந்த இடம், அதுக்கப்புறமா ஈரப்பதமான மண் உள்ள இடம், அதுக்கப்புறமா குயவன் வீடு. ஏன்னா அவங்க தான் வந்து பானை செய்வாங்க. அதுக்கப்புறமா சில இந்த விளக்குகள் அந்த மாதிரி மண் சம்பந்தப்பட்ட வேலையெல்லாம் செய்வாங்க இல்லையா, அவங்களுடைய வீடுகளில் வந்து பாத்தீங்கன்னா இந்த தேள் வந்து உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறனால அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வருவாங்க. அதுக்கப்புறமா செங்கல் சூளை. இப்போ செங்கல் சூளை இருக்கக்கூடிய இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த தேள்கள் வந்து அதிகமாக வசிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மாதிரி இடம் வந்து பாத்தீங்கன்னா முட்செடிகள் நிறைந்த இடம், இந்த மாதிரி இடத்துல விஷ ஜந்துக்கள் வாழும் இடம், அந்த மாதிரி இடத்தை தான் வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசியுடைய இருப்பிடமாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறமா தனுசு ராசியுடைய தன்மை என்ன அப்படின்னா வில் அம்பு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இது ஆரம்ப காலத்துல வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அதாவது குதிரையுடைய உடலும் மனிதனுடைய தலையும் வந்து இணைஞ்சு அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து வில்லம்பு விடுற மாதிரி அவங்க வந்து அந்த படம் வந்து இருக்கும். அதாவது மனிதர் விலங்கினுடைய தன்மை, அதாவது விலங்குனுடைய உடல் ஆற்றலும் மனிதனுடைய தன்மையும் சேர்ந்து அம்பு வச்சு விடுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த ஆயுதத்தை அங்க வந்து காமிக்கிறனால இந்த ஆயுதம் செய்யும் இடம், ஆயுதம் வந்து எங்கெங்கெல்லாம் செய்யறாங்களோ அந்த இடம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசியுடைய தத்துவத்துல வந்துடும். அதுக்கப்புறமா கொல்லம்பட்டறையிலே வந்து பாத்தீங்கன்னா ஆயுதங்கள் செய்வாங்க. அதனால அந்த பட்டறை சொல்லுவாங்க இல்லையா, ஆயுதங்கள் செய்யும் இடம், அதாவது மாட்டுக்கு லாடம் கட்டுவாங்க, அதுக்கப்புறமா அந்த கொடுவாள் அருவாள் இதெல்லாம் செய்வாங்க. அந்த மாதிரி இடம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த தனுசு ராசியில வந்துடும். அப்புறம் போர்க்களம் அப்படின்னாவே அங்க வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இது வந்துடும். அப்ப அந்த தன்மை வந்து இங்க பிரதிபலிக்கும். இப்ப இந்த போர்க்களம் அப்படின்னா இப்ப இந்த தனுசு ராசி சொன்னோம் இல்லையா, இப்ப ஏதாச்சும் இந்த போர் மூலக்கூடிய ஒரு அபாயம் இருக்கு அப்படின்னா கூட இந்த தனுசு ராசியுடைய தன்மைகளை கிரக ரீதியா நம்ம ஆராய்ஞ்சு நம்ம வந்து அதை நம்ம வந்து சொல்ல முடியும். அதுக்காக வந்து இந்த தனுசு ராசி வந்து உபயோகப்படும். தனுசு ராசியுடைய வசிப்பிடத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மகரம் அப்படின்னா முதலை அப்படின்னு பேரு. முதலையுடைய தன்மை என்ன அப்படின்னா, முதலை எங்கெங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா சேரும் சகதியும் நிறைந்த இடம். அங்க வந்து ஆறு இருக்கணும், அதுக்கப்புறமா சேறு சகதி இருக்கக்கூடிய இடத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா முதலை வந்து வசிக்கும். அப்ப அந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த ஆற்றுப்படுகை இருக்கு இல்லையா, ஆற்றுப்படுகை இருக்க ஒரு ஆறும் நிலமும் கலக்கக்கூடிய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அதான் ஆற்றுப்படுகைன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த மாதிரி இடத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த முதலை வந்து வசிப்பதற்கு ஏற்ற ஒரு தன்மையா இருக்கும். அதனால இந்த சேரும் சகதிய இடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர ராசியுடைய தன்மையா இருக்கு. அதுக்கப்புறமா அந்த விவசாய நிலங்கள்லாம் இருக்கு இல்லையா, இப்போ ஒரு பண்படுத்தப்பட்ட நல்லா ஒரு பக்குவப்படுத்தப்பட்ட நிலமெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நிலம் வந்து பாத்தீங்கன்னாலும் இந்த மகர ராசிக்கு வரும். அப்ப இந்த மகர ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா விவசாய ராசினே பேரு. சரிங்களா? சரி, அதுக்கப்புறம் கும்பம் வந்து பாத்தீங்கன்னா பானை வந்து குறிப்பிடுறாங்க. இப்ப பானை வடிவில் தான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல பானை அப்படின்னா எதுக்கு பயன்பட்டுச்சு அப்படின்னா, அவங்க வந்து ஒரு சேமிப்பு கிடங்குகள், அதாவது தானிய கிடங்குன்னு பேரு. இப்ப எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரசன்ட்ட போய் தானியம் வந்து கொடுத்துருவாங்களாமா. ஏதாச்சும் ஒரு அவர் வந்து சேமிச்சு வைப்பாரு. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து அவங்களுக்கு கொடுப்பாரு. கஷ்ட நஷ்டம் வர்றம்போது அவங்க வந்து கொடுப்பாரு மன்னர். அப்ப அந்த மாதிரி தானிய கிடங்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கும்பராசியுடைய தன்மையில வருது. சரிங்களா? அதுக்கப்புறமா பேங்க் அவங்க வந்து பாத்தீங்கன்னா லாக்கர் மாதிரி இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா சேஃப்டிக்காக அங்க வைக்கக்கூடிய ஒரு தன்மைகள் இருக்கு. அதுக்கப்புறமா ஆய்வுக்கூடம்லாம் இருக்கு இல்லையா? ஆய்வுக்கூடத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து மருந்துகளாகட்டும் இல்லை வந்து ஏதாச்சும் இந்த கெமிக்கல்ஸ் ஆகட்டும் அது வந்து பாத்தீங்கன்னா பாட்டிலில் வச்சிருப்பாங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா கும்பராசியில தான் வருது. அதுக்கப்புறமா மருந்து கடையிலையும் வந்து உங்களுக்கு வந்து மருந்துகள் வந்து புட்டி வடிவில் இருக்கும் இல்லையா, பாட்டில் வடிவில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த கும்பராசியை இது பண்ணும். அதுக்கப்புறமா சாராய கடை வந்து பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து கும்பராசியில தான் வரக்கூடிய ஒரு அம்சமா இருக்கு. சரிங்களா? அதற்கு அடுத்தபடியா மீனராசி நம்ம பார்ப்போம். அப்போ மீன்கள் எங்கெங்கெல்லாம் வசிக்குதோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா மீனராசியுடைய வசிப்பிடமாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நீர்நிலைகள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த மீனராசியுடைய தன்மைகள் வந்து பிரதிபலிக்கும். இப்போ மீன்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா நீர்நிலைகள் உள்ள இடம். அதுக்கப்புறமா தெப்ப குளத்துல மீன்கள் இருக்கும். அதுக்கப்புறமா மீன் வளம் உள்ள பகுதிகள், இப்போ ஆறு குளம் அது எந்த எல்லா இடத்துலையுமே வந்து பாத்தீங்கன்னா மீன்கள் இருக்கக்கூடிய ஒரு தன்மையா இருக்கு. அதுக்கப்புறமா மீன் கடையும், அந்த மீன் கடையிலையும் மீன் வச்சிருப்பாங்க. அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா மீனராசி வந்து பிரதிபலிக்கும். சரிங்களா? இப்போ இது வந்து பாண்டிய நாடு அப்படிங்கிறது இங்க குறிப்பிட்டிருக்கேன். பாண்டிய நாடை வந்து பாத்தீங்கன்னா பாண்டியனுடைய கொடியில வந்து பாத்தீங்கன்னா மீன் கொடி தான் அவர் வந்து வச்சிருப்பாங்க, மீன் கொடி தான் வச்சிருப்பாங்க. அதனால இந்த பாண்டிய நாடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மீனராசி வந்து பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தன்மையில இங்க இருக்கு. இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ராசி காரகத்துவத்துல இந்த ராசிகளுடைய இருப்பிடத்தை வச்சு எந்தெந்த வகையா நம்ம வந்து டெவலப் பண்ணணும் அப்படிங்கறத நம்ம பார்ப்போம். இது போக சில விஷயங்களும் நீங்க வந்து யோசிச்சு பாருங்க. இது வந்து இந்த ஏரியா வந்து எந்தெந்த மாதிரி வரும் அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து யோசிச்சு பாருங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா டெலிகிராம் குரூப்ல நீங்க வந்து அப்டேட் பண்ணுங்க. சரிங்களா? இனி அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ராசிகளுடைய குணாதிசயம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.